அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் 11வதாக வரும் ராசி தான் கும்பம் ராசி. இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? சாதகமாக அமைஞ்சிருக்கா? இந்த வாரத்தில் பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா? அவங்க எந்த தெய்வத்தை வழிபட வேணும்? அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அவங்களோட கிரக நிலைகள் எல்லாமே சரியாக நம்ம என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியின் குணங்களை பார்த்தோம் அப்படின்னா, கும்பம் ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பொதுவாகவே புத்திசாலிகள், சுதந்திர சிந்தனை கொண்டவங்க மற்றும் சமூக அக்கறை இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். இவங்களை பார்த்திங்கன்னா தனித்துவமானவங்க, எதையுமே வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள். அவிட்டம் நட்சத்திரம் பாதம் 3, 4, சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 ஆகியவை எல்லாமே கும்பம் ராசிக்கு உரிய நட்சத்திர பலன்கள். கும்பராசிக்காரர் பார்த்திங்களா பஞ்சபூத உறுப்பு அப்படின்னா காற்று ராசியை சேர்ந்தவங்க. சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பராசி நண்பர்கள். எதையுமே சரியாக புரிஞ்சு கொண்டதுக்கு அப்புறம் தான் பெரிய முடிவுகளை இவங்க எடுப்பாங்க. இவங்களை பார்த்திங்கன்னா காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற மனநிலை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் கேது, ராசியில் சனி ராகு என கிரகங்களானது வலம் வருகிறது. இந்த பதிவு பார்த்திங்களா நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு வகையில் அமையுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே திரிகோணத்தில் இருக்கும் கிரகங்களானது வலுவாக இருக்கிறதுனால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். மனதை பொறுத்த வரைக்குமே துணிவு உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. எதையுமே நீங்கள் வேகமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. செலவும் அதிகரிக்கும். தடை தாமதங்கள் அனைத்துமே விலக்கக்கூடிய வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துவதை முக்கியமாக தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்கள பார்த்திங்களா எதையுமே சாதிக்கும் திறமையானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலையானது அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமும் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்திங்களா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையானது காணப்படும். சொத்து பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு பெறும் வகையில் தான் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிப்பதிலும் வேகத்தை காண முடியும்.
கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்ககிட்ட உங்களோட செயல் திட்டங்களை பற்றி சொல்வதை முக்கியமாக தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு மேலிடம் சொல்கிறத கேட்டு நீங்கள் தடுமாற்றம் அடைய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்கக்கூடிய அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது தொடர்பான பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அடுத்ததாக நட்சத்திர ரீதியான பலன்களை முழுமையாக பார்க்கலாம். அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் பார்த்தீங்களா மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உங்களுக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாக நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் உங்களுக்கு காத்திருக்குங்க. குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெருமையும் ஏற்படும். உறவினர்களோட வருகையால் அவங்களால பல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் அனைத்துமே சாதகமான முடிய வாய்ப்புகள் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பதில் நாட்டமானது அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்தையுமே நீங்கள் திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. பணம் பார்த்தீங்களா திருப்தி தரும் வகையில் அமையும். மதிப்பும் மரியாதையும் இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே காத்திருக்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையானது நீங்கும். பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டுவாங்க. அதனால் பல பாராட்டுகளும் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வீண் அலைச்சல், தடை, தாமதம் உண்டாகும். எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும். தொழிலில் போட்டிகளானது குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி காரிய தடைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமைய தொடர்ந்து நீங்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட காரிய வெற்றி உண்டாகுங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கி மனதில் தைரியமும் உண்டாகி ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி, 6ல் புதன், 5ல் குரு உங்களோட ராசியை பார்க்கிறாரு. இவை எல்லாமே உங்களுக்கு சாதகமான அம்சங்கள் கொடுக்க போகிறாங்க. தன குடும்பாதிபதி 5ல் வலுப்பெற்று ராசியை பார்க்கறதுனால பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே வராமல் இருக்கும். கவனத்துடன் நீங்கள் செய்யும் வேலைகளை சிக்கலை தராது. எந்த பிரச்சனைகளையுமே நீங்கள் சமாளித்து விடும் ஆற்றலானது இந்த டைமில் உங்களுக்கு கிரகநிலையானது கொடுக்க போகுதுங்க. அஷ்டமாதிபதி புதன் 6ல் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத நன்மைகளும் நல்ல செய்திகளுமே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இடைஞ்சல்கள் செஞ்ச நினைத்தவங்கள் தங்களோட முயற்சியில் தோல்வி அடைவாங்க. அதற்கு உங்களோட புத்திசாலித்தனமான அணுகுமுறையை நீங்கள் பயன் தரும் வகையில் அமையுங்க. அடுத்ததாக எந்தெந்த விஷயத்தில் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேணும். ஆரோக்கிய தொல்லைகள் ஆனது இந்த டைமில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. கையில் இருக்கும் பணமானது பத்திரம், யாருக்குமே வாக்குறுதி தர வேண்டாங்க. கொடுக்கல் வாங்கல்களில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியம். இதில் தான் நிறைய பேர்த்துக்கு சண்டை சச்சரவுகள் வர இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கைமாத்து திருப்பி தருகிறேன் அப்படின்னு சொல்லி பணம் திரும்ப வருவதற்கு இப்போதைய சூழ்நிலையில் வாய்ப்பானது குறையும். குடும்பத்தில் பிரச்சனைகள் அனைத்துமே வராமல் பார்த்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு சிறப்பு. அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. பொருட்கள் களவு போகும் வாய்ப்பானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால எதையுமே நீங்கள் பத்திரப்படுத்தி கொள்வது ரொம்பவும் சிறப்பான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரியுமே சனிக்கிழமை தோறுமே அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்குங்க. மனக்குழப்பங்கள் அனைத்துமே மாறி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா, 12 ராசிகளில் மகரம் மற்றும் கும்ப ராசியானது சனி பகவானின் ராசிகளாக சொல்லப்படுது. எனவே இந்த இரு ராசிகளுக்குமே சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவானானது தரமாட்டாங்க. கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெற வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. உங்களோட வாழ்வில் எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சி நிலையும் செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கும்பராசியில் பிறந்தவங்க செல்வ வளமிக்க வாழ்வு கிடைக்க பெறவும் அனைத்திலும் நீங்கள் சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு முக்கியமாக நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. சனி பகவானின் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்கள் சனிக்கிழமைகளில் வழிபடுறதுனால வாழ்வில் செல்வ நிலையானது உயரும். இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா, அஷ்டமி தினங்களில் நீங்கள் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர்றது உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கும்பராசினர் விரதம் மேற்கொள்ள நினைத்தா சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவதும் பல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கும் கோவில்களுக்கும் நீங்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெயை தானமாக தருவது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் தோஷங்கள் அனைத்துமே போக்கும். அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் பொய் பேசுவதை தவிர்க்க வேண்டுங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் இதனால் எப்போதுமே மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்களாக அமைய வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி பேசலாங்க, முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசிக்காரர் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.